Hi friends, welcome to Joes's Kitchen. நீங்கள் இன்னும் நம்ம Joes's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சட்டுன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு வாங்க, வீடியோக்குள்ளார போகலாம். கற்பூரவள்ளி அப்படின்னு சொல்லக்கூடிய ஓமவல்லியில் இருக்கக்கூடிய நன்மைகள் என்னென்ன அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓமவல்லியில் விட்டமின் சி, விட்டமின் ஏ இது மாதிரியான ஊட்டச்சத்துக்கள்லாம் நிறைய இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நார்ச்சத்து கூட நிறைய இருக்குது. இந்த இலையை சாப்பிட்றதுனால உடலில் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகுது, உயர் ரத்த அழுத்தத்தை குறைக்குது, முழங்கால் வலி, மூட்டு வலி, கீழ்வாதம் அப்படின்னு எல்லா தொந்தரவுகளை போக்குறதுல ஓமவல்லி பெஸ்ட்டு மருந்தாக இருக்குது. இது ரத்தத்தில் இருக்கக்கூடிய கொலஸ்ட்ராலோட அளவை கட்டுக்குள் வைக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கண் அலர்ஜி இது மாதிரியான கண் சம்மந்தப்பட்ட தொந்தரவுகளை நீக்கிறதுக்கும் நரம்புகளை பலப்படுத்துறதுக்கும் கூட இந்த ஓமவல்லி ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நுரையீரலோட பாதுகாவலன் அப்படின்னு இந்த ஓமவல்லி இலையை ஏன் சொல்கிறோம் அப்படின்னு சட்டுன்னு பார்த்துட்டு வந்துடலாம் வாங்க. ஜுரம், சளி, இருமல், கபம், வறட்டு இருமல், தொண்டை கரகரப்பு, மூக்கடைப்பு இது மாதிரியான சுவாச கோளாறுகள் மொத்தத்துக்கும் இந்த ஓமவல்லி இலைகள் ஒரே தீர்வாக இருக்குது. அதனால தான் நுரையீரலோட பாதுகாவலன் அப்படின்னு இந்த ஓமவல்லி இலையை சொல்கிறோம். ஓமவல்லி இலையை கசக்கி சாறு பிழிஞ்சு அதோட கொஞ்சம் சர்க்கரை சேர்த்து நெத்தியில் பற்று போட்டு வந்தோன்னா தலைவலி, ஜலதோஷம், நீர் கோர்த்தல் இது மாதிரியான பிரச்சனைகள் கூட சரியாகும். சிறுநீரகம் சம்பந்தமான பிரச்சனையிலிருந்து விடுபட செய்கிறதுல ஓமவல்லி எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். சிறுநீரகங்கள் நல்லா சிறப்பாக செயல்பட வைக்கிறதுல ஓமவல்லி இலைக்கு ஒரு பெரிய பங்கு இருக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். நம்ம ரத்தத்தில் இருக்கக்கூடிய அதிகப்படியான உப்பையும் வேற பொருட்களையும் சுத்திகரித்து அந்த கழிவுகளை எல்லாம் சிறுநீர் வழியாக உடல்ல இருந்து வெளியேற்றுறதுக்கு இந்த ஓமவல்லி ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓமவல்லி இலைகள் இருக்குல்ல, அது சிறுநீரை அதிகமாக பெருக்கக்கூடிய தன்மை கூட கொண்டதாக இருக்குது. சிறுநீரகங்களில் அதிக அளவில் சேருள்ள அந்த உப்பெல்லாம் கரைச்சி வெளியேற்றுறதுனால சிறுநீரகங்களை பாதுகாக்கிறதுக்கு இந்த ஓமவல்லி இலை பெஸ்ட்டு சாய்ஸாக இருக்கும். தலைபாரத்திலிருந்து விடுபட செய்கிறதுல ஓமவல்லி இலை எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். ஓமவல்லி இலையை அரைச்சி அதை தண்ணியில் போட்டு, அதாவது அந்த ஓமவல்லி இலையோட பேஸ்ட்டை தண்ணியில் கொட்டி கொதிக்க வச்சு வடிகட்டி எடுத்துக்கோங்க.
அதில் கொஞ்சோண்டு ஏலக்காய் கிராம்பு தூள் சேர்த்து ஒரு ஸ்பூன் தேன் கலந்து மூணு நாட்களுக்கு தினமும் ரெண்டு வேளை குடிச்சிங்கன்னா தலைபாரமும் சளியும் குறையும். இந்த இலைய நேரடியாகவே நம்ம ஆவி பிடிப்போம்ல, அந்த தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு ஆவி பிடிச்சிங்கனாலும் தலைபாரம் குறையும். இதை நீங்களே ஃபீல் பண்ண முடியும். தழும்புகளை இருந்த இடம் தெரியாமல் மறைய வைக்கிறதுல ஓமவல்லியில் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். முகத்தில் மருக்கள், பருக்கள், சின்ன கட்டி, அம்மை பாதிப்புனால் ஏற்பட்ட தழும்புகள்லாம் இருந்துச்சுன்னா ஓமவல்லி இலையை அரைச்சி அந்த விழுதை எடுத்து அந்த தழும்பு மேலே வச்சிங்கன்னா நாளடைவில் அந்த தழும்பு மறையிறத நீங்களே கண்கூடாக பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் நரைமுடி பிரச்சனை இருக்கிறவங்க இந்த ஓமவல்லி இலையை அரைச்சி அதோட விழுதை எடுத்து தடவலாம். இந்த பேஸ்ட்டு தடவுறதுனால வெள்ளை முடி கருப்பாக மாறும். நரைமுடிக்கு மட்டும் இல்லாமல் நல்ல குளிர்ச்சியும் உங்களுக்கு கிடைக்கும். அஜீரண பிரச்சனையிலிருந்து விடுபட செய்கிறதுல ஓமவல்லி எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். கை குழந்தைங்களுக்கு சளி, இருமல் அப்படின்னா ஒரே ஒரு சின்ன ஓமவல்லி இலையை எடுத்து நெருப்பில் வாட்டி கையால் கசக்கி சாறு எடுத்து அதை வடிகட்டி சங்கில் ஊற்றி தரலாம். பெரியவங்களுக்கு மூணு இலைகள் போதும். இதை ஒரு டம்ளர் நீரில் கொதிக்க வச்சு பனங்கற்கண்டு சேர்த்து குடிக்கலாம். இது மாதிரி நீங்கள் குடிச்சிட்டு வர்றப்ப அஜீரண பிரச்சனை, நெஞ்செரிச்சல் இதெல்லாம் சரியாகும். இந்த ஓமவல்லி இலையோட சாறில் கொஞ்சம், அதாவது ஒரு சில துளிகள் எடுத்துக்கிட்டோம்னாலே போதும், நமக்கு நெஞ்செரிச்சல் உடனே குணமாகும். இந்த வீடியோவில் ஓமவல்லி இலைகளை சாப்பிட்றதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்ன அப்படின்னு தான் பார்த்தோம். ஒரு ரூபா கூட செலவு பண்ணாமல் வீட்டில் இருக்கக்கூடிய இந்த மூலிகையை பயன்படுத்தி இனிமேல் உங்களுடைய நோய்களை சரி பண்ணிக்குவீங்க அப்படின்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸும் மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விடுங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு பயன்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா நமக்கு பவர் கிடைக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்குறது இது மாதிரியான வீடியோக்கள் தொடர்ந்து போடுறதுக்கு எங்களை மோட்டிவேட் செய்கிற விதமாக அமையும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுறதோட மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் உங்கள் செல்ஃபோனை வந்தடையும். நாளைக்கு வேறொரு ஆரோக்கியமான பதிவில் சந்திக்கலாம். Thank you, bye.